வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும்? உங்க ராசிநாதனான புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அது யாரோட சேர்ந்திருக்கார்? சனியோட சேர்ந்திருக்கார், சூரியனுடன். அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் நற்பலனை தரும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா உங்க ராசியில செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது யாரு? ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார், உங்க தலைமையிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ எதிர்ப்பு கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது, ஹெல்த் பிரச்சனை வருவதற்கு ரெடியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வக்கரமாக உட்கார்ந்திருக்கனால சில சமயங்களில் கோபங்கள் வரும், ஆக்ரோஷம் வரும். அதாவது எதை பேசணும்னு பேசாம, அதாவது முடிவெடுக்க முடியாமல் சில தவிப்புகளை கொடுத்து உங்களை ஏதாவது ஒரு இடத்துல சிக்கலை மாட்டிவிடும். அப்ப என்ன, எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு இந்த மாதம். மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அப்ப பாக்கியத்தை பற்றியும் தொழிலை சார்ந்த சிந்தனைகள் தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போகிறது. பொருளாதார அபிவிருத்தி உண்டா? நிச்சயமாக உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார், உச்ச பலத்துடன் உட்கார்ந்திருக்கார். பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, பணம் விரயமாகும், சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணும். பொருளாதாரம் உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப சுக்கிரனுங்கிறது யாரு? உங்களுக்கு அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பத்தாம் அதிபதி தான் குரு பகவான். அப்ப என்ன நடக்க போகிறது? தொழில்ல ஏதாவது ஒரு மாற்றத்தை செஞ்சிடலாமா, தொழிலை அபிவிருத்தி பண்ணிடலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய மாதம். அப்ப புதுசு புதுசா எதையாவது ஒண்ணு புகுத்தி அதுல லாபத்தை அடையக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா எதிர்ப்பாளர்களும் இருப்பார்கள். உங்க தலை மேல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் இடம் விட்டீங்கன்னா எதையாவது ஒண்ணு பண்ணி உங்கள் மன, அதாவது உங்க மனதளவில் சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். ஸோ அங்க மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணும். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தை சூரியன் பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அங்க சனியின் வீட்டில் இருக்கிற போது கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், நிறைய டிராவல் பண்ண வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், குருவினுடைய பார்வை நான்காம் இடத்தின் மீது பதிவதும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் என்பது இந்த மாதம் நிச்சயமாக இந்த மிதுனராசினருக்கு ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப என்ன, ஒரு வீடு வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். ஒரு இடத்தை வாங்கிடலாம். அதாவது ஒரு ரொம்ப நாளா ஒரு வாங்க முடியாத ஒரு வாகனம், ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். அது செயல்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த மாதம் இருக்கு. வாங்கலாமான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாசி மாதம். தாயினுடைய ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் இந்த மாதம் சரியாகக்கூடிய மாதம். எனக்கு கேது உட்கார்ந்துருக்காரு, அப்ப கேது இருக்கும்போது ஏதாவது ஒரு தடையும் எதையாவது ஒன்று கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா அது குரு பார்வை இருக்கும்போது அந்த தடைகள் நிவர்த்தியாகும். தாய் ரீதியாக, தாய் வர்க்க ரீதியாக இருந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமாக அமையும். அஞ்சாம் அதிபதி பத்துல போய் உட்கார்ந்துருக்கார். நல்ல ஒரு அமைப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய, காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக பத்தாம் இடத்தில், அது ராகுவோடு சேர்ந்து உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கு. அப்போ காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அந்நியர்கள், அந்நிய மதம் சார்ந்தவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்களுடன் தொடர்பு இந்த மாதம் கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. தான் நினைத்த படிப்பு படிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் உறுதியாக ஒருநிலை போட படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல எஃபர்ட் போடுவீங்க. அந்த எஃபர்ட்டுக்கு ஏற்ற சொல்யூஷனுங்கிறது நிச்சயமாக உண்டு. இப்போ படிப்பு நல்லா வருமா? நன்றாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம்னு சொல்லுவேன். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ கடன் வளர்க்கும். அப்ப கடன் உண்டு, கடன் வாங்குவீங்க. தொழிலுக்காக அல்லது வேலை ஏதாவது தொழிலை அபிவிருத்திக்காக கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீடு கட்டுவதற்கு கடன் வாங்குவீங்க, அல்லது வாகனம் வாங்குவதற்கு கடன் வாங்குவீங்க. கடன் உண்டு அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. வங்கியில் அப்ளை பண்ண கடன் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மை. சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள், சின்ன சின்னதா ஒரு காய்ச்சல் இல்லை ஏதாவது ஒன்று வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, ஏன்னா வயிற்று காரகனான குரு பன்னெண்டுல இருக்கார் அல்லவா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய பாதிப்பு என்பது நிச்சயமாக இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? ஏழுக்குரியவன் போய் பனிரெண்டில் மறைஞ்சுகிட்டாரே, ஆனா சுக்கிரன் போய் உச்ச பலத்தோட இருக்காரே, அப்போ கலத்திர காரகன் வலிமையாக இருக்கார். கலத்திர காரகனோட குரு பகவான் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனையாக இருக்கிறது. அப்போ திடீர் திருமணம் நடக்கும், திடீர் நிச்சயமாக கூடிய தன்மை, திடீரென்று வரன்கள் இன்னார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்ப என்ன பண்ண போறீங்க? குடும்பத்தை விட்டு வெளியே செல்ல போகிறீர்கள்னு அர்த்தம். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே வேலைக்காக தொழிலுக்காக செல்ல போறீர்கள்னு அர்த்தம். வெளிநாட்டுக்காக வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைத்து திடீரென்று வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எட்டாம் இடம் சுபத்துவம் ஆகுது. குரு பகவான் பனிரெண்டில் உட்கார்ந்துருக்கார். அப்ப என்ன நடக்கும்? குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு. அது ஐடி செக்டார்ல இருக்கக்கூடியவர்கள், கணனி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு, ரொம்ப நாளா வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாட்டு முயற்சிகள் எடுத்தீங்கன்னாலும் சக்சஸ் கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைக்கு என்ட்ரி ஆகணும்னா அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, இறைப்பணி ஆற்றுவதற்கான அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை. அதாவது நிறைய பேர் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுமே, நான் நல்ல வே எனக்கு ஒரு வேலை நல்லா இருக்கு, பட் ஏதாவது ஒரு சமூக பணிகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக பெயரையும் புகழையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு தொழிலில் இருந்தவங்க இன்னொரு தொழிலை விரிவுபடுத்திக்கலாம். அதே ஏன்னா பத்து குறைவும் தனக்கு மூன்றில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அதாவது தன்னை வளர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால முதலீடுகள் போட்டு போட்டு எதையாவது ஒன்று செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அதாவது ஒன் ஒன்று இருக்கிறத அப்படியே ரெண்டாக மாற்றக்கூடிய தன்மை, புதிதாக ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே தேங்கி கிடந்ததெல்லாம் விற்பனையாகக்கூடிய தன்மை, சுக்கிரன் ராகுவோடு இணைகிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்குவேன். அதே சமயத்தில் சுக்கிரன் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ரம் அடைகிறார் அப்படின்னா பதினெட்டாம் தேதி மாசி பதினெட்டு இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுக்கிரன் வக்ரம் அடைகிறார். ஸோ அந்த காலகட்டத்தில் களத்திர ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனம். என்ன கவனமாக இருக்கணும்? கணவன் மனைவியார்னா கொஞ்சம் வாக்கு வாக்கு பிரச்சனைகள், அதாவது கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது கலத்திர ரீதியான பிரச்சனைகள் வருவதற்காக, அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனத்தோடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிய தொந்தரவையும் ஏற்படுத்த போவதில்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாசி மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மகா சிவராத்திரி இருக்கிறது. ஸோ அன்றைய தினம் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக விரதம் இருந்து, அதாவது எந்தெந்த தடைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ அல்லது மனதில் எதெல்லாம் நினைக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதை நினைத்து நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தடைகள் அத்தனையும் நிவர்த்தி பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது பனிரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசி மகம். ஸோ அன்றைய தினம் ஸ்ரீ நடராஜ வழிபடுவதும் நரசிம்ம பெருமாளை சென்று வழிபடும் போது ஒரு நல்ல நிகழ்வுகள், அதாவது தொழில் ரீதியாக ஒரு அபிவிருத்தி கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.